கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? கொஞ்சம் எல்லாம் வெளில போப்பா, போ அப்படியே போப்பா, அப்படியே போங்க, இந்த பக்கம் வாங்க. உங்களை வீடியோ எல்லாம் எடுக்க சொல்லுறாங்க, வாங்க. உங்களை யார் வர சொன்னது? வாங்க நீ போங்க. இது வரைக்கும் அந்த அம்மா மேலே இவ்வளோ பாசம் இருக்கு, அம்மா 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 அம்மான்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்களே. எல்லாரும் படத்தில் ஒரு ஃபோட்டோ எடுத்து பாட்டு பேக்கெட்டில் வச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுத்து காமிச்சிட்டு இருக்காங்களே, கொள்ளை அடிச்சுட்டு இருக்காங்களே. இது வரைக்கும் ஒரு இரங்கல் நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறாங்களா நான் கேட்குறேன். நமக்கு பிடிக்காது அந்த அம்மா, அது வேற. அவங்க கட்சி தலைவர், அவங்க அந்த அம்மாவால் மந்திரியாக இருக்கிறவங்க, அந்த அம்மாவால் இன்றைக்கும் கொள்ளை அடிச்சுட்டு இருக்கிறவங்க, அந்த அம்மாவால் இன்னைக்கு இந்த நாட்டை குட்டீஸ்வராக்கிட்டு இருக்கிறவங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, இறந்த உடனே வந்துட்டாங்க. அந்த அம்மா உயிரோடு இருந்து சிறைக்கு சிறைக்கு போனாங்க பாருங்க. அப்போ பதவி முதலமைச்சர் பதவி போனோன்னு போய் கண்ணு சிந்துனாங்க, ட்ராமாலாம் பண்ணாங்க. சினிமாவில் நடிக்கிறவங்க கூட அப்படி நடிக்க முடியாது, அப்படி நடித்தாங்க. ஆனால் அந்த அம்மா இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாம் சிரிச்சுக்கிட்டே பதவி ஏற்றுக்கிட்டாங்க. ஆக இப்படித்தான் இப்போ இந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அது புரிஞ்சுக்கிறது தான் உங்களுக்கு சொன்னேனே தவிர ஏதோ அந்த அம்மையாரை விமர்சனம் பண்ணணுங்கிறதுக்காக நான் சொல்ல வரல. ஆகவே நான் உங்களையெல்லாம் கேட்டுக்க விரும்புகிறது, இப்படிப்பட்டவர்கள் தான் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க. எனவே இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தினா இந்த ஆட்சிக்கு டெல்லியிலிருந்து சப்போர்ட். நியாயமாக மைனாரிட்டி ஆட்சி, அவர் மைனாரிட்டி நிலையில் இருக்குது, மெஜாரிட்டி இல்லை. இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு, நூற்றி பதினேழு சீட்டு இருக்கணும். நூற்றி பதினாலு நேற்று கொண்டு ஒரு மந்திரி பதவி போயிடுச்சு, மூணு வருஷம் சிறை தண்டனை ஒரு தண்டனை கிடச்சிச்சு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு. வந்து அதனால் அங்கேயும் ரேங்க் குறைஞ்சி போச்சு. பதினோரு எம்எல்ஏ கதை என்னங்கிறது சுப்ரீம் கோர்ட்டில் அது ஒரு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆக ஒரு கேள்விக்குறியோட தூக்கு கேட்டில் தொங்கிட்டு இருந்தால் என்ன சூழ்நிலை இருக்குமோ, இந்த நேரத்தில் தூக்கு இழுக்குமோ அப்படிங்கிற அச்சத்தில் ஒரு ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கிறது தான் உண்மை. அதுக்கெல்லாம் சப்போர்ட்டாக இன்னைக்கு பிஜேபி ஆட்சி. பிஜேபி ஆட்சி சப்போர்ட்டாக இருக்கிறதுனால பிஜேபி ஆட்சி என்ன சொல்லுதோ அதுக்கு அடி அடிபணிந்து ஒரு அடிமையாக தமிழ்நாட்டில் இந்த ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. எனவே இந்த ரெண்டு ஆட்சிகளை ஒழிக்கணும்னா, இந்த கொள்ளை அடிக்கக்கூடிய இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தணும்னா, நீங்கள் வச்ச கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றப்பட வேணும்னு சொன்னீங்கன்னா, இன்னும் ஒன்று சொல்கிறேன், மத்தியில் நாம் விரும்புகிற நாம் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் மத்தியில் வரணும். வந்தால்தான் தமிழ்நாட்டுடைய பிரச்சனையை நம்ம தீர்க்க முடியும். நாம் என்னதான் ஆட்சிக்கு வந்தாலும் என்னதான் ஆட்சிக்கு வந்தாலும் நான் தலைவர் கலைஞர் அவர்கள் ஐக்கிய முன்னணி கூட்டணி ஆட்சியை மன்மோகன் சிங் தலைமையில் அமை என்னென்ன திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார் என்பதை தயவுசெய்து நீங்கள் நினச்சி பார்க்கணும். கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அப்பொழுது மத்திய அரசை பயன்படுத்தி அதில் அங்கம் வகித்து கொண்டு நாம் எத்தனையோ திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்குறோம். ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் கிடையாது. நம்ம திட்டங்கள்லாம் போயிட்டுருக்கு. ஆக இந்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை நீங்கள் எல்லாம் தெளிவாக தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் நம்பிக்கை எனக்கு நிரம்ப இருக்குது. ஆகவே நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புவது, முற்றுப்புள்ளி வைக்க தலைப்பை போட்டிருக்கோம், பார்க்குறீங்க, முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஆக இந்த ரெண்டு ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற போது திமுக ஆட்சி உருவாக தொடக்க புள்ளியாக உங்களுடைய ஆதரவு இருந்திட வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த சிறப்பான கிராம சபை கூட்டத்துக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய, ஆர்வத்தோடு வந்திருக்கக்கூடிய உங்களை எல்லாம் மீண்டும் ஏதோ கட்சி நடத்தக்கூடிய நிகழ்ச்சி என்று நினைக்காம இந்த குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியாக நீங்கள்லாம் வந்து உங்களுடைய உணர்வுகளை எல்லாம் பகிர்ந்திருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு நான் மீண்டும் ஒரு முறை என்னுடைய இதயபூர்வமான நன்றியை, வணக்கத்தை தெரிவித்து, சொன்னதைத்தான் செய்வோம். நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும். நான் கலைஞருடைய மகன். கலைஞர் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடியவன், கலைஞரால் வளர்க்கப்பட்டிருக்கக்கூடியவன். எல்லாரும் வளர்க்கப்பட்டவங்க தான். இங்கே இருக்க கட்சியுடைய நிர்வாகிகள்லாம் கலைஞரால் வளர்க்கப்பட்டவர்கள் தான். அவர்களெல்லாம் வளர்க்கப்பட்டவர்கள். ஆனால் அவரால் நான் உருவாக்கப்பட்டவன். ஆக அப்படிப்பட்ட நிலையிலிருந்து நான் உங்களுக்கு உறுதி சொல்லுகிறேன், நான் இருக்கிறேன், எதை பற்றி நீ கவலைப்படாதீங்க. வர இருக்கக்கூடிய தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு நல்ல ஆதரவை தாருங்கள். அந்த உணர்வோடு நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.
ஹாய் எவ்ரிபடி, நான் உங்கள் singer Ramya N S K. Zero point மீடியாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.